இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் மலர் மேரி மீனம்மா என்ன மீன் கொடுக்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அவங்க இன்றைக்கி சென்னவரை வச்சுருக்காங்க.
என்ன பாருங்கம்மா, இது இருநூறு ரூபாய் நவர நூறு ரூபாய். என்னம்மா நம்மளை போய் யாருமே மலிவா தர மாட்டாங்க. என்னம்மாச்சி என்ன நான் இங்க பாருங்கம்மா, மூணு நவர கூட போட்டுறீங்க, நல்ல மீனை கொண்டு போங்க. என்னம்மா? ஆ சரி சரி. முடிஞ்சம்மா.
முடிச்சு முடிச்சு.
ஆ அவங்க வெள்ளம் நல்ல கூட்டமா இருந்தது கடை.
இந்த கடை எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் ரைட் சைடில் மொதல் ரோவில் கடைசியில் இருக்கிற கடை. நீங்களும் மண்டே மார்க்கெட்டு போனீங்கன்னா இந்த மலர்மேரி அம்மாவை போய் பாருங்கள், நியாயமான விலைக்கு வாங்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். அப்படி இல்லைன்னா அங்கேயே மீன் வந்து வெட்டி தரவங்க, க்ளீன் பண்ணி வெட்டி தரவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுக்கலாம். நம்ம சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.